ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அது சத்தியமாக என்ன கமெண்ட் அப்படின்னு ஒரு நிமிஷம். ஹலோ, ஆந்திர பிரதேஷா?
ஹலோ, துபாயா?
ஆ சொல்லுங்கண்ணா. ஜிஞ்சோ பில்லுங்களா? போட்டுக்கலாண்ணா போட்டுக்கலாண்ணா. மெசேஜ் பண்ணியிருக்காரு. அது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்கள் பிரதர். வேலூருங்களா?
நான் தான் ராமசாமி பேசுறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர் நேப்பியருங்களா? போட்டுக்கலாம் பிரதர், போட்டுக்கலாம். இன்றைக்கே வேணுங்களா? சரி ப்ரோ, ஓகே, கொஞ்சம் வேலையாக இருக்கேன். சரி, இன்றைக்கே போட்டுடலாம்.
வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அந்த கமெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைம் ஆயிடுச்சே.
ஃபோர் டுவெண்ட்டி கேஸ்ல சேலத்துல முக்கிய பிரமுகர் கைதாமே.
ஏன் கோயம்புத்தூர்ல முக்கு நான் கைது பண்ண மாட்டாங்களா?
சரிங்க, இதை பற்றி நம்ம நாளைக்கு பேசுவோம். இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் கட்டிங் பண்ணி டெலிவரி போட்டு வந்துடுறேன். அப்புறம் பேசிக்கலாம்.
இன்றைக்கி அவருக்காக தான் நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஆ பார்க்கலாம்.